கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா! திருப்பதி ஏழுமலையானின் மகிமைக்கு அளவே இல்லை. ஆனால் அவர் தன் பக்தனுக்காக அடி வாங்கிக் கொண்டார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒரு சின்னஞ்சிறு குயவனுக்காக ஒரு ராஜாவையே மாற்றினார் என்பது தெரியுமா? இந்த வீடியோவில் ஏழுமலையான் செய்த இரண்டு சிலிர்க்க வைக்கும் உண்மை கதைகளையும், திருப்பதி உண்டியல் அறைக்குள் செல்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் என்ன நடக்கும் என்பதையும் பற்றி பார்க்கப் போகிறோம். பணத்தை விட பக்தியே பெரியது என்பதை உணர்த்தும் இந்த அற்புத கதைகள் உங்கள் மனதை உருக்கிவிடும். இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஏழுமலையானின் அன்புக்குள் நீங்கள் கரைந்து போவீர்கள். திருப்பதி ஏழுமலையானின் மகிமையைப் பற்றி நமக்கு தெரியும். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டுமே தெரியும் ஒரு சுவாரஸ்யமான உண்மை என்னவென்றால், தன்னுடைய பக்தனுக்காக அவர் தன் கன்னத்திலேயே அடிவாங்கிக் கொண்டார். ஒரு சின்னஞ்சிறு குயவனுக்காக ஒரு ராஜாவையே மாற்றினார். இந்த விசித்திரமான கதைகளை கேட்க தயாரா? வாருங்கள், உள்ளே செல்லலாம். அந்த கதைக்கு முன் ஒரு சின்ன பிளாஷ்பேக். ஸ்ரீ ராமானுஜரின் அன்பு சீடரான ஆனந்தாழ்வார் ஏழுமலையானுக்காக ஒரு நந்தவனம் அமைக்க புறப்பட்டார். அது ஏழுமலையான் அவருக்கு கொடுத்த பணி. இந்த வேலையில் அவருக்கு உதவியாக அவரது கர்ப்பிணி மனைவி இருந்தார். ஆனாலும் தனியாக வேலை செய்வதில் அவர் கொஞ்சம் சோர்வடைந்தார். அப்போது எங்கிருந்தோ ஒரு சுட்டி சிறுவன் அங்கு வந்து, ஐயா, இந்த வேலையை செய்ய நானும் உங்களுக்கு உதவுகிறேன் என்று கேட்டான். ஆனாலும் ஆனந்தாழ்வாரோ, ஏ பையா, இது ஏழுமலையானுக்கு நாம் செய்யும் பணி, நீ வேண்டாம், இது பெரிய வேலை என்று கூறி மறுத்துவிட்டார். ஆனாலும் அந்த சிறுவன் விடாமல் தொடர்ந்து உதவி செய்ய வந்தான். ஆனந்தாழ்வாருக்கு ஏனோ கோபம் உச்சக்கட்டத்துக்கு ஏறியது. தான் வேலை செய்து கொண்டிருந்த மண்வெட்டியால் அந்த சிறுவனை அழித்தார். கன்னத்தில் அடிபட்ட அந்த சிறுவன் ஐயாவோ என்று சிரித்தபடி மாயமாக மறைந்து போனான். மறுநாள் திருப்பதி கோயிலின் கருவறையில் ஏழுமலையானின் சிலையின் கன்னத்திலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருப்பதைக் கண்டு அர்ச்சகர்கள் அதிர்ந்து போனார்கள். ஆனந்தாழ்வார் தான் அடித்தது அந்த சிறுவனை அல்ல, ஏழுமலையானையே என்பதை உணர்ந்து ஓடி வந்து தன் பாவத்தை மன்னிக்கும்படி வேண்டினார். ஏழுமலையானும் அவரை மன்னித்து, அன்பே, அடுத்த முறை இப்படி ஒரு செயலை செய்யும் முன் உன்னை ஒரு சாணக்கியன் போல் நினைத்துப் கொள் என்றார். அன்று முதல் கன்னத்தில் ரத்தம் வராமல் இருக்க ஏழுமலையான் கன்னத்தில் பச்சை கற்பூரம் இடப்படுகிறது. ஏழுமலையானுக்கு அடிபட்ட கதை இப்படித்தான் நடந்தது. அடுத்த கதை பணக்காரர்களுக்கு ஒரு பாடம் சொல்லியது. பீமையா என்ற குயவன் ஏழுமலையானின் தீவிர பக்தன். தினமும் உழைத்து தன் கையால் ஒரு ஏழுமலையான் சிலையை செய்து பூ வைத்து பூஜித்து வந்தான். அவரது பக்தி எவ்வளவு ஆழமாக இருந்ததென்றால், ஒரு நாள் கனவில் அவர் தன் கையால் வைத்த பூவை திருப்பதி கோயிலில் உள்ள ஏழுமலையான் சிலையை ஏற்றுக்கொண்டது.
இதை கண்ட ராஜா தன் ஆட்கள் மூலம் விசாரித்து பீமையாவின் பக்தியை உணர்ந்தார். அன்று முதல் திருப்பதி கோயிலில் உள்ள உண்டியல், ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்யும் பொருட்கள் மற்றும் நைவேத்திய பிரசாதங்கள் அனைத்தும் பீமையாவின் குடும்பத்தினர் செய்யும் மண்பானைகளில் மட்டுமே வைக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டார். ஏனென்றால் ராஜாவின் பொன் பாத்திரங்களை விட குயவனின் மண் பாத்திரத்தில் பக்தி இருந்தது. இப்போ நம்ம யாரும் அறியாத ஒரு ரகசியத்தை பற்றி பார்க்கலாம். திருப்பதி கோயிலில் உண்டியல் நிரம்பியதும் அதை எடுத்து செல்லும்போது இரண்டு பக்தர்களை சாட்சிகளாக அழைக்கிறார்களாம். அப்படி நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் உண்டியல் அறைக்குள் சென்று உங்கள் பெயர் பதியப்பட்டு ஏழுமலையானை மிக அருகில் எந்தவித அவசரமும் இல்லாமல் பொறுமையாக தரிசிக்கும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குமாம். இதுதான் உண்மையான ரகசிய தரிசனம். இந்த இரண்டு கதைகளும் நமக்கு உணர்த்துவது என்ன? ஏழுமலையான் முன்பாக பணத்தை விட பக்தியே முக்கியம். காசு கொடுத்து போவதெல்லாம் ஒரு தரிசனமா? ஏழுமலையானின் அன்புக்குள் நுழைந்து இலவசமாகவே VIP தரிசனம் பெறுவதுதான் உண்மையான தரிசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுடன் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.